வணக்கம், நான் தானே உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் கணவன் மனைவி இருந்தாங்க. ஒரு நாற்பத்தி ஐம்பது வயது மதிக்கத்தக்கவர்கள். அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க மகன், அவங்களுக்கு ஒரு பையன் பையன் ஒரு பொண்ணு. அந்த பையனையும் பொண்ணையும் ரொம்ப சிரமப்பட்டு ரெண்டு பேரையும் படிக்க வச்சுட்டாங்க. படிக்க வச்சுட்டு அவங்களும் படிப்பை முடிச்சுட்டு பொறுப்போட படிப்பை முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போனாங்க. வேலைக்கு போயிட்டு பணம் பணம் சம்பளம் வாங்கினாங்க. சம்பளத்தை கொஞ்சமாக சேர்த்து வச்சாங்க. சேர்த்து வச்சு ஒரு நாற்பது கிராமில் அம்மாவுக்கு ஒரு கோல்டு செயின், பொண்ணும் பையனும் கோல்டு செயின் எடுத்துகிட்டு வந்து ஒரு கவரில் வச்சு அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. அப்பா இதை பா இந்தாங்க அம்மாவுக்கு பரிசாக கொடுங்க அப்படின்றாங்க. அவர் அவங்களுடைய திருமண நாளில் கொடுக்க சொல்கிறாங்க. உடனே அவர் அப்பா வந்து என்ன ஏதுன்னு தெரில, சந்தேகத்தோடு அந்த டப்பாவோட அப்படியே தூக்கி மனைவிக்கிட்ட கொடுக்குறாரு. உடனே இல்லை இல்லை நீங்கள் பிரித்து கொடுங்க அதை அப்படின்னு மகளும் மகனும் சொல்கிறாங்க. உடனே அவங்க பிரித்து பார்க்குறாரு. அவருக்கே ஒரு ஆச்சரியமாயிடுது. ஒரு நாற்பது அஞ்சு சவரன் நாற்பது கிராம் கோல்டு க இது செயின் அந்த டப்பாவில் இருக்குது. ரொம்ப நெகிழ்ச்சியோடு அப்பா மகனும் மகளையும் பார்க்குறாரு. அது மாதிரி உடனே ம அவங்களே சொல்கிறாங்க, அம்மா அப்பா அம்மாவுக்கு அதை போட்டு விடுங்க அப்படின்னு. அவங்க போட்டு விட்றாங்க. உடனே அந்த அம்மா அப்படியே ஆனந்த கண்ணீர் புரண்டு ஓடுது. ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷம், சந்தோஷத்தினுடைய உச்சிக்கே போயிட்டாங்க அவங்க. அதே மாதிரி அவர் கணவரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகிட்டார். பரவாயில்ல, அவரே அவர் மனைவிக்கு வாங்கி கொடுக்குறாருன்றது இப்போ கஷ்டப்பட்டு செஞ்சாருன்றது வேறு விஷயம். இருந்தாலும் தன் மகன் மகள் அவர் பட்ட கஷ்டங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தன் குழந்தைய படிக்க வச்சார். படிக்க வச்சதுக்கு ஒரு பலனாக அவங்க சம்பாரித்து அவங்க மக அம்மாவுக்கு ஒரு நகை போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு நினச்சாங்களே, அதை ஊதாரியாக செலவு பண்ணாமல் அம்மா அப்பா செய்த உதவி உதவின்னு கிடையாது, கடமை. அந்த கடமைக்கு நாம் கைமாறு செய்யணும் அப்படின்னு செஞ்சாங்களேன்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி தான் நாம் வந்து ஒவ்வொரு பெற்றோரும் தன் குழந்தைகளை வளர்ப்பதற்கு பல்வேறு இன்னல்கள், யாருமே ரொம்ப கையில் நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு செலவு பண்ணிலாம் படிக்க வைக்கல. அவங்கவுங்களும் அவங்க தகுதிக்கு மீறிய அளவுக்கு தான் படிக்க வைக்கிறாங்க. செலவு பண்ணி தான் படிக்க வைக்கிறாங்க. அது மாதிரி செலவு பண்ணி படிக்க வைக்கும்போது அதை அட அதனால் பயனடைந்த குழந்தைகள் அவர்களுக்கு சின்ன சின்னதாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியுது. அப்போ அந்த ப நகையும் பணத்தையும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல, அவங்க போகிற காலத்தில் தூக்கிட்டு போகிறது, அது மறுபடியும் அந்த செயினை அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ தான் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், இது மாதிரி நம்ம கையை குழந்தை கையால் நாம் சம்பாரித்து நம்ம கொடுக்குறாங்களே அப்படின்னு சந்தோஷம். அப்படி தான் நம்ம எல்லாருமே பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும், எந்த நிலையிலும் கைவிடக்கூடாது என்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.